ஹே காய்ஸ், நாஸ்கா லைன்ஸ் மாதிரி இருக்கிற இன்னொரு இடம். இந்த படங்கள் எப்படி எதுக்காக அங்க வரையப்பட்டுச்சு அப்படிங்கிறது குழப்பமாக தான் இருக்கு. கிட்டத்தட்ட 8000 ஆண்டுகள் பழமையானதா இருக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதுதான் ஸ்டெப் ஜியோகிளிப்ஸ். ஜியோகிளிப்ஸ் அப்படிங்கிறது தரையில உருவாக்கப்பட்ட பெரிய படங்கள் மாதிரியான வடிவமைப்புகள். அது நம்ம வானத்திலிருந்து தொலை தூரத்துல இருந்து கூட பார்க்க முடியும். இந்த கலைப்படைப்புகள் ஆராய்ச்சியாளர்களையும் பொதுமக்களையும் கவர்ந்து வருது. இது பண்டைய நாகரிகங்களுடைய கலை அப்புறம் கலாச்சாரத்துடைய வெளிப்பாடா பார்க்கப்படுது. ஜியோகிளிப்ஸ்ல பாசிட்டிவ் ஜியோகிளிப்ஸ், நெகட்டிவ் ஜியோகிளிப்ஸ் அப்படின்னு ரெண்டு வகை இருக்கு. பாசிட்டிவ் ஜியோகிளிப்ஸ் அப்படிங்கிறது ஒரு இடத்துல கற்கள் மாதிரியான பொருட்களை வச்சு உருவாக்குறது. நெகட்டிவ் ஜியோகிளிப்ஸ் அப்படிங்கிறது ஒரு இடத்துல இருக்கிற பொருட்களை நீக்கி உருவாக்குறது. அதாவது ஒரு இடத்துல சின்னதா பள்ளம் மாதிரி ஏற்படுத்தி உருவாக்குறது. இந்த இடத்துல இருக்கிறது பாசிட்டிவ் ஜியோகிளிப்ஸ். இது மாதிரி இன்னும் சில இடங்கள்லயும் ஜியோகிளிப்ஸ் இருக்கு. அதுல சிலது பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் முந்தைய காலத்தை சேர்ந்தது. 2007ல செயற்கைக்கோள் படங்களை பயன்படுத்தி ஆராய்ச்சியாளர் மிர்டி டே அப்படிங்கிறவரு கஜகஸ்தான்ல இருக்க டர்க்கை ரீஜன்ல 260க்கும் அதிகமான ஜியோகிளிப்ஸை கண்டுபிடிச்சிருக்காரு. அவர் அங்க கண்டுபிடிச்சதுதான் ஸ்டெப் ஜியோகிளிப்ஸ்னு சொல்றாங்க. இதுல எளிமையான கோடுகள்ல இருந்து பல வடிவங்கள் வரைக்கும் இருக்கு. அவரு இந்த வடிவங்களை அங்க கண்டுபிடிச்சது தற்செயலானதுதான். அவரு பழங்கால பிரமிடுகள் மேலதான் ஆர்வமா இருந்திருக்காரு. கூகுள் எர்த் சேட்டலைட் இமேஜஸை பார்த்துட்டு இருக்கும்போது அவரு ஒரு வித்தியாசமான வடிவங்களை கவனிக்கிறாரு. அது இயற்கையா உருவாகாத மாதிரி அசாதாரணமான வடிவங்களா இருந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் அந்த இடத்துல இருந்த ஸ்டெப் ஜியோகிளிப்ஸை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த வடிவங்கள்ல குறிப்பிடத்தக்கதா இருக்கிறது அப்ராக்சிமேட்டா ஒவ்வொரு பக்கமும் 274 மீட்டர்ஸ் டயாமீட்டர்ஸோட இருக்கிற உஸ்டகெஸ்கி ஸ்கொயர். இந்த வடிவங்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது இன்னும் விவாதத்துக்கு உட்பட்ட தலைப்பா தான் இருக்கு. இதுக்கு பின்னாடி இருக்கிற நோக்கம் என்னவா இருக்கலாம் அப்படின்னு சில தியரி சொல்லப்படுது. சில பேர் இது ரிச்சுவல் சைட்ஸா இருக்கலாம்னு சொல்றாங்க. இன்னும் சில பேர் இது ஆஸ்ட்ரானமிக்கல் கேலண்டர்ஸா இருக்க வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த வடிவங்கள் அங்க எப்படி உருவாக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிற கேள்வி இன்னும் இருக்கு. இதுக்காக அவங்க எந்த மாதிரியான கருவிகளையும் நுட்பங்களையும் பயன்படுத்தினாங்க அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு. ஒருவேளை அவங்க அதிகமான தொழிலாளர்களா சேர்ந்து இந்த வேலையை செஞ்சிருக்கலாம்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அவங்க இதை செய்யறதுக்காக மரம், எலும்பு, கல்லால செய்யப்பட்ட அடிப்படையான கருவிகளை பயன்படுத்தி இருக்கலாம்னு சொல்லப்படுது. இந்த ஜியோகிளிப்ஸோட சீரான தன்மையும் அதனுடைய அளவும் வச்சு பார்க்கும்போது இது ரொம்ப நல்லா திட்டமிடப்பட்டு உருவாக்கப்பட்டிருக்கும்னு சொல்றாங்க. இந்த ஸ்டெப் ஜியோகிளிப்ஸ் கிமு 7000 கிமு 5000 காலகட்டங்கள்ல செழித்து வளர்ந்த மகன்சர் கல்ச்சரை சேர்ந்ததா இருக்கலாம்னு சொல்லப்படுது. இந்த இடத்துக்கு பக்கத்துல இருக்கிற தளங்களையும் அங்க இருக்கக்கூடிய கலைப்பொருட்களையும் ரேடியோ கார்பன் டேட்டிங் பண்ணினது மூலமா கண்டுபிடிச்சிருக்காங்க. பல ஆராய்ச்சியாளர்கள் இது வானியல் நோக்கங்களுக்காக உருவாக்கப்பட்டிருக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத யோசிக்கிறாங்க. இது விண்மீன்களுடைய இயக்கம் மாதிரியான வானியல் நிகழ்வுகளை கண்காணிக்கிறதுக்காக கூட உருவாக்கப்பட்டிருக்கலாம்னு சொல்லப்படுது. இதுல சிலது வருடத்துல குறிப்பிடத்தக்க நேரங்கள்ல சூரிய உதயம் இல்லைனா சூரிய மறைவோட தொடர்புடையதா நிலைநிறுத்தப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. ஸ்டெப் ஜியோகிளிப்ஸை கண்டுபிடிக்கிறதுக்கு நவீன தொழில்நுட்பங்கள் முக்கிய பங்கு வகிச்சிருக்கு. ட்ரோன்ஸ், சேட்டலைட் இமேஜஸ் மாதிரியான கருவிகள் இந்த வடிவங்களை வானத்திலிருந்து முழுமையா பார்க்கறதுக்கும் உதவியா இருக்கு. இது மாதிரி இன்னும் பல இடங்கள் இந்த உலகத்துல இருக்கு. அதை எல்லாத்தையும் நம்ம பின்னாடி வர வீடியோஸ்ல ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லிடுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல டெய்லி நியூ வீடியோஸ் வந்துடும்.